வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ராகி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக தாராளமாக செய்து கொடுக்கலாம். உள்ளே நம்ம பூரணம் வைக்கிறதுக்காக நான் 1/4 கிலோ எள், 1/4 கிலோ வறுத்த வேர்க்கடலை, அதோட 1/2 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூரணம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா எங்கள் பசங்க பூரணத்தை வெறும் வாயில அப்படியே சாப்பிட்ருவாங்க. வறுத்த எள்ளை பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வறுத்த வேர்க்கடலையும் பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வறுத்த வேர்க்கடலையும் எள்ளையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. அதோட நான் ஒரு மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக நெய் விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பூரணம் வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். அதனால தான் நம்ம நெய்யில் வதக்கி எடுத்துருக்கோம். இதை நம்ம வறுத்த வேர்க்கடலை எள்ளோடு சேர்த்து கலந்து பிசைஞ்சிக்கோங்க. அதோட 1/2 கிலோ வெல்லம் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து சுத்தமான மண் இல்லாத வெல்லம். ஒரு வேளை உங்களுக்கு மண் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இது கூட 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க.
நம்மளுடைய பூரணம் தயாராகிடுச்சு. 1/2 கிலோ ராகி மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நம்ம இந்த ராகி மாவில் பிசைய போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு மாவு கொழுக்கட்டை பிடிக்க வராது.
தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க.
கையை வைக்க வேண்டாம். கொதிக்கிற தண்ணியை நல்லா இந்த ராகி மாவோட சேர்த்து கலந்து இந்த மாதிரி பிசைஞ்சி ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்த பிறகு நம்ம அச்சு போட்டு பூரணத்தை வச்சு கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட அச்சு இருந்ததுன்னா அதில் போட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா மாவு போடுங்க. இல்லைன்னா ஒட்டிக்கிட்டு வரும். எனக்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு, கையில் நல்லா ஒட்டிக்கிட்டு வந்துடுச்சு. நீங்கள் தண்ணி பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே பூரணம் வச்சு மறுபடியும் ராகி மாவு வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கையில் ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவுலேயும் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து வெறுமனே பால் மாதிரி செஞ்சேன். இந்த சோமாசு செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ஷேப்லேயும் செஞ்சுருக்கேன். இதை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
வேகிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரமாவது ஆகும். நல்லா வேகட்டும். அவ்வளோதான், நம்மளுடைய ராகி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக அதை செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலராக தான் இருக்கும், இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஸ்நாக். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவிங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.